ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்கால் வாங்கினீங்கன்னா இந்த மெத்தடில் சூப் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சூப் செய்யும் போது கொஞ்சம் பாசிப்பருப்பு சேர்த்து இந்த சூப் செஞ்சோம்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துருக்குறேன். இப்போது ஆட்டுக்காலையும் கழுவி வச்ச ஆட்டுக்காலையும் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாமே இடித்து சேர்த்துருக்குறேன். இந்த சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாமே இடித்து சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் இப்படி சேர்த்துருக்குறேன். இப்போது இதையும் இந்த ஆட்டுக்கால் கூட பருப்பு இது கூட சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா தான் வேக வைக்க போகிறோம். இப்போ நான் ஒரு மூணு தக்காளி இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பச்சை மிளகா லைட்டாக கீறி விட்டுட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு, இப்போ நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயுமே குழம்பு தூள் அரைச்சி வச்சுருப்போம். அதில் ஒரு ஸ்பூன் போடுறேன். அதில் மல்லி, சோம்பு, சீரகம் இது எல்லாமே கலந்துருக்கும். கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்து அரைச்சிருப்போம். அதையும் போட்டுட்டு தேவையான அளவு கல் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், கரம் மசாலா தூள் வீட்டிலே அரைச்ச தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி, எவ்வளோ சூப் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு, இந்த சூப்புக்கு வந்து காரம்னு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயும் மிளகுத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். மிளகாய்த்தூள் சேர்க்கலை. மிளகாய்த்தூள் ஏன் சேர்க்கலைன்னா சூப்புக்கு வந்து பச்சை மிளகாய் காரம் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்ல காரமான பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் தான் மிளகுத்தூள் சேர்த்துருக்குறேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். என்னோடய குக்கரில் அஞ்சு விசிலில் நல்லா வெந்துடும். அதனால் நான் வந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா கால் வெந்துருச்சு அஞ்சு விசில்லையே. அதுவாகவே ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனோன்னே ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை வந்து தாளித்து இறக்கணும். தாளிக்கிறதுக்கு வந்து நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் சோம்பு, கல்பாசி இதெல்லாமே சேர்த்து தாளிக்க போகிறேன். இப்போ இன்னொரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு கொஞ்சம் கடலெண்ணெய், சோம்பு, கல்பாசி, சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். ஒரு ஃப்ளேவருக்காக லைட்டாக ஆட் பண்ணுறேன். இதையும் நல்லா வதக்கிட்டு சூப் கூட சேர்த்துற வேண்டியதான். இதை சேர்த்துட்டு கொதிக்க விட வேண்டாம், அப்படியே ஆஃப் பண்ணிடணும். லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு மல்லி இலை பொடியாக கட் பண்ணி சேர்த்து இறக்கிட்டோம்னா சூப்பர் ரெடி. இதை இன்னொரு பவுலில் மாற்றிக்கிறேன். இது வந்து சாப்பாடு கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சூடாக குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் சூப் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். இந்த இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.